Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். ஒவ்வொரு புது காலை வேளையிலும் ஒரு புதிய ஆராதனை, ஒரு புதிய ஆசீர்வாதம், ஒரு புதிய ஜீவனை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த நாளிலும் கூட ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். இன்றைக்கு கொடுத்த அந்த வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் என்னும் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீசராயிருப்பீர்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அருமையான வசனத்தை கர்த்தர் இயேசுவாகிய ஆண்டவர் தன்னுடைய சீசரை பார்த்து சொன்ன வசனம். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக சீசரை அவர் அமர்த்தி விட்டு அந்த சீசரை பார்த்து சொன்ன வசனம், நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், நீங்கள் எனக்கு சீசராயிருப்பீர்கள் என்று சொன்னார். பன்னெண்டு சீசரை பார்த்து மூன்றரை வருஷம்தான் அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தார். மூன்றரை வருஷம் ட்ரைனிங், கூடையே நடக்க, கூடையே தூங்க, கூடையே அதிசயம் செய்ய, கூடையே ஜெபம் பண்ண, எல்லாம் கூட வச்சிருந்தார். அற்புதம் பண்ணும்போது எல்லாம் கூட வச்சு அவர்களை உருவாக்கி கொண்டிருந்தார். தனக்கு பின்பு அவர்தான் ஊழியம் செய்வேன் உருவாக்கி கொண்டிருக்கிற நேரத்துல தான் அவர் ஒரு நாள் சொல்றாரு, ஒரு ஓமால் சொல்றாரு, நான் தான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர் என்று சொல்லி அந்த திராட்சை செடியும் தோட்டக்காரனும் அதுக்கு செடிக்கும் அது இதுக்குள்ள அதுல கொடிகளுக்கும் உள்ள தொடர்புகளை எல்லாம் அவர் சொல்லிக்கிட்டு வருகிறார். வரும்போது அங்க சொல்றாரு, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், நீங்கள் எனக்கு சீசர்களாய், எனக்கு நீ சீசராய் இருப்ப. ஆண்டவருக்கு சீசராய் இருக்கணும்னா என்ன செய்யணும் பாருங்க. சீசரை அழைத்து வச்சுட்டாரு, இப்போ எனக்கு சீசரா இருப்பீங்கன்னு சொல்றாரு. இப்ப என்ன அதை அதை ஆண்டு எதிர்பார்க்கிறாரு? கர்த்தருடைய சீசர் என்றால் கர்த்தரை போல இருக்கணும். சொல் சொல்லுவாங்க, குரு போல சீசன் சொல்லுவாங்க. எப்படி குரு இருக்காரோ அவளையே சீசன் சொல்லுவாங்க. அதே போல நாம இயேசுவை போல மாற வேண்டும் என்று சொல்லும் போது கனிகளை கொடுக்கிற ஒரு வாழ். கனி என்றால் என்ன என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு மரத்தை வைக்கிறார்கள், தோட்டத்தை வைக்கிறார்கள். சோதரம், அந்த மரம் தோட்டத்துல அந்த மரம் பல வருஷமா வளர்ந்து பயங்கரமான இலை தலைகளோடு இருக்குது. ஆனா பல வருஷமாகி ஒரு நாளும் கனி கொடுக்கல. அந்த சீசன் வரும்போது ஒன்றும் நடக்காம அப்படியே நின்றுன்னா அந்த மரத்தை யாரும் விரும்ப மாட்டாங்க. தோட்டக்காரன் சொல்லுவான், என்று சொல்லுவான், அது ஏன்பா தோட்டம் இதாகிட்டு இருக்குது, அதை கொஞ்சம் வெட்டி போடுங்க, வேஸ்டா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த தோட்டத்தில் அந்த மரத்தை எதற்கு வைத்திருக்கிற நோக்கம் கனி கொடுக்கும்படியாக, அந்த கனி எல்லாருக்கும் பிரயோஜனமா இருக்கும்படியாகத்தான் அந்த மரம் மரம் செடி கொடி எல்லாத்துமே மனுஷனுக்கு உபயோகமாக தான் கர்த்தர் படைத்தார். பாருங்க, மனுஷனை படைக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டார் ஆண்டவர்.
மனுஷனுக்கு என்னென்ன தேவை என்பதெல்லாம் ரெடி பண்ணி தான் கடைசியா மனுஷனை படைத்தார். அப்படினால் இந்த கனிகள் காரியங்கள் எல்லாம் மற்றவங்களுக்கு பிரயோஜனமா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார் சோதரர். அதனாலதான் இப்ப உங்களை மனுஷனை படைக்கும் போது இங்க மனுஷன் கனி கொடுக்கணும்னு சொல்றது என்ன அர்த்தம்? இது வந்து ஆவியின் கனிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. மனுஷனுடைய செய்கைகள் பாருங்க, கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, ஆவியின் கனிகள் உள்ளவர்களாய் மாற வேண்டும். இப்போ சீசர்கள் எல்லாருக்கும் பாருங்க, சீசர்கள் இயேசு போல இயேசு அன்புள்ளவராய் இருந்தார், பொறுமையுள்ளவராய் இருந்தார். பாருங்க, எல்லா கனிகளோடும் இயேசு இருந்தார். அந்த கனிகளை நீங்கள் கொடுப்பதினாலே நீங்கள் எனக்கு சீசராயிருப்பீர் என்று சொன்னார். ஸோ மிக முக்கியமான காரியம். இன்னைக்கு நாம எல்லாரும் சர்ச்சுக்கு தான் போறோம், ஆண்டவர் தேடுறோம். சிலவங்க எல்லாம் போகவே மாட்டாங்க. நான் உள்ள உள்ளத்துல நினைச்சுக்கிறேன் நினைச்சுக்கிறேன்னு சொல்லுவாங்க. சில ஆட்கள் அவன் சர்ச்சுக்கு போனா அதெல்லாம் இயேசு உள்ளே இருக்காருப்பா, இயேசு உள்ளே இருக்காருன்னு சொல்லுவாங்க. சோதரம், இயேசு உள்ளே இருக்காருன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. நாங்களாம் நினைச்சுக்குவோம்பாங்க. சோறு சாப்பிட்டேன்னா இல்லை நாங்கள் சோறை நினைச்சுக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. நினைச்சுக்கிட்டா வயிறு நிறையுமா? சாப்பாடை நினைச்சுக்கிட்டா போதுமா? அது பிரியாணி அப்படி இருக்கும், இது இப்படி இருக்கும் நினைச்சிட்டா வயிறு நிறையாது. அதை உண்ண வேண்டும், அதை அனுபவிக்க வேண்டும் சோதரம். அப்பதான் அதை பசியாறும். அதே போல நிறைய சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனாலும் கனி கொடுக்கிற வாழ்க்கை எத்தனை கிறிஸ்தவர்களுக்கு இருக்குது, எத்தனை சீசர்களுக்கு இருக்குது? கர்த்தரை பின்பற்றவர்களுக்கெல்லாம் கனி கொடுக்கிற வாழ்க்கை இருக்கா? ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படி ஒன்பது விதமான கனிகளை கொடுப்பதினாலே நீங்கள் எனக்கு சீசராய் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். ஆனால் அந்த காலை வேளையில் அருமையானவர்களே, கர்த்தர் நம்ம ஊர் சொல்லுகிற காரியம், நம்ம கிறிஸ்தவர் என்று பெயர் இல்லை, கிறிஸ்தவரை போல நடப்பது. சோதரர், கிறிஸ்து பிளஸ் அவர்கள் கிறிஸ்தவர்கள். முத முதல்ல எல்லாரும் முதல்ல வந்து சீசர்கள் தான் அழைக்கப்பட்டார்கள். இயேசு பின்பற்றவங்கெல்லாம் த ஃபாலோவர் ஆஃப் ஜீசஸ் யாருன்னா சீசர்கள், ஃபாலோவர் ஆஃப் ஜீசஸ், இயேசு பின்பற்றுகிறவர்கள். ஆனா அவர்களுக்கு எப்பொழுது கிறிஸ்தவர்கள் என்று பேர் வந்தது? அந்தியோகாவில் கிறிஸ்தவர்களுக்கு தான் முத முதல்ல இந்த ஆண்டியோ அல்ல இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவன் பேர் வந்து. ஏன்னா இயேசுவை போல உடை உடுத்தினாங்க, இயேசுவை போல நடந்தாங்க, இயேசுவை போல பேசினாங்க, இயேசுவை போல பிரசங்கம் பண்ணாங்க, இயேசுவை போல அற்புதம் பண்ணாங்க. இப்படி எல்லாம் பண்ணதுனால கிறிஸ்து அவர்கள் என்று சொன்னார். அவர்கள் எல்லாம் பார்த்தா கிறிஸ்துவ போல இருக்கு, சோ இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொன்னாங்க. அப்படிதான் கிறிஸ்தவர்களா மாறினாங்க. இவங்களுக்கு யாரும் பேரு, அந்த அந்த ஊர் மக்கள் அவரை பார்த்து ஜனங்கள் வச்ச பேரு, இவளை பார்த்தா கிறிஸ்து போல இருக்குதே, அப்போ அப்ப இவங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் சொன்னாங்க. கிறிஸ்து கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் அப்படி மாறப்பட்ட இந்த கிறிஸ்தவர்கள் ஏன் அப்படி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் கனி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நம்மள இருந்தாங்க. இன்னைக்கு வர வர எல்லாம் போயிடுச்சு. இப்ப கனி இல்லாத கிறிஸ்தவர்களா தான் நம்ம இருக்கிறோம். அன்பு இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, ஒண்ணுமே இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம இருக்கிறோம். இந்த காலையில கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க எனக்கு சீசரா இருக்கணும்னா பிதா மகிமைப்பட வேண்டுமானால், நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுங்க. பாருங்க, மிகுந்த கனிகளை கொடுப்பதினாலே, கொஞ்சம் ரெண்டு இல்லை, மிகுந்த கனிகளை கொடுப்பதினாலே எனக்கு சீசரா. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து, கனி இருக்கிறது அவங்ககிட்ட, கனி தேடி நான் வந்தேன், ஆனா கனி ஒன்று காணவில்லை. கர்த்தர் சொல்லிக்கொண்டே இருக்க. ஒரு நாளைக்கு ஒரு நாள் நடந்து போயிட்டு இருக்கிறாரு. போகும்போது அத்தி மரத்தை பார்க்கிறாரு. அத்தி மரத்தை பார்த்த உடனே வேகமா போடுறாரு. அங்க இலைகள் தலைகளோடு ஜிகு ஜிகா நிக்குது, பல பலன்னு நிக்குது. போய் பார்த்தா ஒரு கனியும் காணவில்லை. ஆண்டவர் பசியோடு வரும்போது கனி தேடி வந்தார், கனி காணவில்லை. இனிமேல் சொல்லிட்டு போயிட்டார், இனிமேல் ஒருவனும் வாங்கிட்ட வந்து கனி சாப்பிட மாட்டான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்த நாள் வந்து பார்த்தா மரம் பட்டு போச்சு. இனி சாப்பிட மாட்டோம்னு சொன்னா பட்டு போச்சு. பாருங்க, நம்மளோட வாழ்க்கை அப்படித்தான். கனியா கனிக்காக கர்த்தர் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு வருஷம் நீட்டி போடலாம், இன்னொரு வருஷம், இன்னொரு வருஷம். கனி காணவில்லை என்றால் சற்று யோசனை பண்ணி பாருங்க. ஆண்டவர் மரத்தை குறித்து சொல்லிக் கொண்டிருக்கிறாரோ, நம்மை கொண்டுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் கனி கொடுக்காவிட்டால் எனக்கு சீசரா இருக்க மாட்டீங்க. சோ நீ மிகுந்த கனி கொடுப்பதாலே பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீசரா இருப்பீங்க, என்னை போல நீங்க இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தர் ஆசீர்வதிக்க. அந்த காலை வேளையிலே அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இந்த காலை வேளையிலே நீங்கள் கர்த்தருக்கு சீசராய் மாற இன்றைக்கு கனி கொடுக்கிற வாழ்க்கை, ஒரு அன்பு இருக்கிறதா, சந்தோஷம் இருக்கிறதா, சமாதானம் எங்கிருந்து வருது, எந்த கடையில கேட்கணும்னு கேட்காதீங்க. கிறிஸ்தவர்கள் அப்படி சந்தோஷம் சமாதானத்தை கர்த்தர் ஈவாய் கொடுத்திருக்கிறார். அவர் கல்வாரி மலையிலே இருந்து கொடுத்தார். சோத்திரம். பாருங்க, இந்த நாட்களை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருக்காக ஜீவிக்க ஒப்பு கொடுங்க. கனி உள்ள வாழ்க்கை வாழுங்க. சும்மா கனி இல்லைன்னா மரத்தை வெட்டிடுவாங்க. சோத்திரம். இந்த கனியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருக்காக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, கர்த்தருக்காக ஒரு பெரிய ஊழியத்தை நிறைவேற்றி முடிப்போம். தேவன் செய்த பொருளைக்கு நாம் செய்ய ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உன்னை என்னை எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆயத்தமாயிருக்கு. ஒப்பு கொடுக்கலாமா? இந்த காலை வேளையில கர்த்தர் நோக்கி பார்ப்பீங்களா? ஆண்டவரே, என்னை கனி கொடுக்கிற ஒரு மகளாய் மாற்றும், மகனாய் மாற்றும்னு சொல்லுங்க. ஒரு குடும்பத்துல பாருங்க, கிறிஸ்தவர்களை தான் கர்த்தர் எல்லாரும் நம்புறாங்க. ஆனா நம்பிக்கைக்கு பாத்திரமா நடந்து கொள்ள கர்த்தர் இன்னைக்கு நம்மை அழைக்கிறார். ஒப்பு கொடுங்க. உங்க குடும்பமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். உங்க கனியினாலே அநேகரை இழுத்து கொள்ள முடியும். இன்றைக்கு தேவன் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். இந்த காலையில் உங்க வாழ்க்கையில கனி இருக்கிறதா? கனியை தேடி இயேசு வந்து கொண்டிருக்கிறார். கனி இருந்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஐயா, அந்த மரத்தை இன்னும் கொத்தி எரு போட்டு இன்னும் தண்ணி பாய்ச்சி அதிக கனிகளை கொடுக்கும்படி உதவி செய்வார். கனி இல்லாவிட்டால் அந்த மரம் எதுக்கும் உதவி இல்லை என்று சொல்லி அழிந்து போகிற சிலம்பில இருப்போம். சற்று ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை இன்னும் ஆசீர்வதித்து உயர்த்தும்படி மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். அப்பொழுது நீங்க எனக்கு சீசராயிருப்பீர்கள் சொன்னார். இப்பொழுது நான் உங்களுக்காக செபிக்க போறேன். கர்த்தர் உங்களை மிகுந்த கனியுள்ள ஒரு நல்ல கிறிஸ்துவ பிள்ளையாய் கர்த்தர் மாற்றுவாராக. பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே, ஓ இந்த புதிய நாள் புதிய வேளையிலே ஒரு புது ஆசீர்வாதத்தை இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும். அதிகமான கனி கொடுக்கிற பிள்ளைகளாக, பிதா மகிமைப்படுகிற பிள்ளைகளாக, சீசராக நீர் ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக நீ மாற்றும்படி செபிக்கிறேன். இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே காலை வேளையிலே இப்படி மனமாற ஆசீர்வதிக்கிறோம் ஐயா. தேவ கிருபை கூட இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களில் மிகுந்த கனிகளை கொடுக்க ஒப்புக் கொடுங்கள். அப்பொழுது நீங்கள் கர்த்தருக்கு சீசராயிருப்பீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் மேலே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.